காய்ஸ், நேற்றுக்கு குந்தர்கிட்ட Jey uso தோற்று போயிட்டாரு. தோற்று போனதுக்கு அப்புறமா கூட பார்த்தீங்கன்னா Jey uso வந்து ஒரு விஷயத்த பேசியிருந்தார். அதை பற்றி பார்க்கலாம். ஆடியன்ஸ் மத்தியில், ஹே எல்லோரும் என்ன ஷோ முடிஞ்சிருச்சுன்னு போகிறீங்களா? நான் உங்கள் எல்லாருக்குமே ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஆகணும். இவன் தான் என்னுடைய யங் சன் ஜேட். இவனை நான் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வரது நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஒரு தந்தையாக இன்னைக்கு அவன் என்னுடைய மேட்சை பார்த்தா உண்மையிலேயே இது ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஆக்சுவலி இன்றைக்கி நான் வந்து என்னுடைய வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் குந்தர்கிட்ட நான் தோற்று போயிட்டேன்.
ப.
அதுவும் என் பையன் முன்னாடி தோற்று போயிட்டேன். பட் ஆனால் குந்தர், நீ ஒரு அத்தன்டிக் பிளேயர் அப்படிங்கிறத நிரூபிச்சுட்ட. நான் வந்து ஒரு தந்தையாக என் பையன் முன்னாடி நான் எப்படி சண்டை போடுவேன் அப்படிங்கிறத ஹிம்செல்ஃப் மூலியமாக காட்டிட்டேன். நீங்களும் உங்கள் குழந்தைகளை உங்களுடைய ஜாப்பை காட்டுங்க. கண்டிப்பாக அவங்களும் அதில் இருக்க கஷ்ட நஷ்டங்களை புரிஞ்சுக்குவாங்க. இன்றைக்கி என் மேட்சை பார்க்க வந்த என் பையன் அதை கண்டிப்பாக என்ஜாய்மெண்ட் பண்ணியிருப்பான். அந்த வகையில் தந்தையாக வந்து நான் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். நீங்களும் சந்தோஷப்படணும்னு சொல்லிட்டு நிறைய தந்தைமார்கள் இருப்பாங்களா, அவங்கள பார்த்து சொல்லும்போது அவங்களாம் எமோஷனல் ஆகுறாங்க. தோத்தாலும் சரி ஜெயித்தாலும் சரி அந்த நாலு எழுத்தை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. One words is all time words. அது என்னென்னு உங்களுக்கு தெரியும், த ஈட் அப்படின்னு சொல்லியிருக்காரு.